நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு எதிராக எழுப்பப்பட்ட புகார் மனு சமூக வலைதளங்களில் வெளியாகிய நிலையில் சைபர் crime அலுவலகத்தில் விசாரணைக்கு ஆஜரான வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் இந்து அமைப்புகளால் தனது உயிருக்கு ஆபத்து இருப்பதாக தெரிவித்துள்ளார். மதுரையில் இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர்.
மதுரை உயர்நீதிமன்றத்தில் நான் வழக்கறிஞராக இல்லாத வழக்கில் என்னை அழைத்து கோழையா போராளியா என்று கேட்டு இழிவுபடுத்திய சூழ்நிலையில் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும், குறிப்பாக வழக்கறிஞர் சங்கங்களின் கூட்டமைப்புகள், ஜாக் ஃபெடரேஷன், chennai உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கம், மதுரை மாவட்ட நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கம், தமிழகம் முழுவதும் உள்ள வழக்கறிஞர் சங்கங்கள்,
என்ன இறக்கி பிடிங்க.
என் ஷோல்டரில் கை வச்சு நேரம் எனக்கு.
அனைத்து கட்சிகள், அமைப்புகள், இயக்கங்கள், ஊடக நண்பர்கள், பெயர் தெரியாத பலரும் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல India முழுவதும் இருந்து பல வெளிநாடுகளிடமிருந்து அங்கிருந்தெல்லாம் பேசி எனக்கான ஆதரவை, நாங்கள் நீதியின் பக்கம் நிற்கிறோம், உங்களின் பக்கம் நிற்கிறோம் என்று சொன்னார்கள். தனித்தனியாக பெயர் சொல்ல முடியாது, அவ்வளவு பேர் இருக்கு. எனவே அனைவருக்கும் இன்று ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் இந்த பிரச்சனையில் நீதிக்காக குரல் கொடுத்த அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் எனக்கு மதுரை சைபர் crime காவல் நிலையத்திலே ஒரு சம்மன் அனுப்பி நான் கடந்த இருபத்தஞ்சாம் தேதி கொடுத்த புகாரின் பேரில் விசாரணைக்கு வர சொல்லியிருந்தார்கள். இன்றைய தினம் நான் விசாரணைக்கு ஆஜராகி அந்த விசாரணையில் நான் உச்சநீதிமன்றத்துக்கு கடந்த ஜூன் மாதம் பதினாலாம் தேதி ஒரு புகாரை தயாரித்து இருபத்தொன்னாம் தேதி உச்ச நீதிமன்றத்துக்கு அனுப்பினேன். அந்த புகார் கடந்த ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ராஜராஜன் என்பவர்களால் பாஜகவை சேர்ந்த வழக்கறிஞர் அருண் சுவாமிநாதன் என்பவர் வைத்திருக்கும் மதுரை ஹைகோர்ட் அட்வொகேட்ஸ் என்ற வாட்ஸ்அப் குழுவில் பகிரப்பட்டது. அதன் பின் அந்த புகார் tamilnadu முழுவதும் பகிரப்பட்டிருக்கிறது.
அதே புகார் எனக்கும் பகிரப்பட்டது. பகிர்ந்தவுடன் நான் அதிர்ச்சி அடைந்து இந்த புகார் ரகசியமாக நான் சுப்ரீம் கோர்ட்டு கொடுத்தது எப்படி வழக்கறிஞர் ராஜராஜனுக்கும் அதை அனுமதித்த அருண் சுவாமிநாதனுக்கும் வந்தது என்ற கேள்வியை நான் புகாராக தயாரித்து சைபர் crime காவல் நிலையத்திலே புகார் அளித்திருந்தேன். அந்த புகாரின் பேர் தான் இன்னைக்கு இந்த விசாரணைக்கு ஆஜராகி எனது எழுத்துப்பூர்வமான வாக்குமூலத்தை கொடுத்திருக்கிறேன். எனது வாக்குமூலத்திலே நான் எழுப்பியிருக்கும் கேள்விகள், உச்சநீதிமன்றத்திற்கு ரகசியமாக அனுப்பப்பட்ட புகார் அங்கிருந்து எப்படி வந்துச்சு, ராஜராஜனுக்கு அந்த புகாரை முதன் முதலில் அனுப்பியவர் யார், ராஜராஜனுடைய மொபைல் எண் கொடுத்திருக்கிறேன், வாட்ஸ்அப் குழு பெயர் கொடுத்திருக்கிறேன், அருண் சுவாமிநாதன் எண்ணை இங்கே பகிர்ந்திருக்கிறேன், விசாரணையிலே கொடுத்திருக்கிறேன். இவர்களுக்கு எப்படி தெரிந்தது, யார் யார் பேசி என்ன முடிவு செய்து இந்த ரகசிய புகார் என்பது பகிரப்பட்டது என்ற கேள்வியை எழுப்பி முதன் முதலில் ராஜராஜனுக்கு எந்த போன்ல இருந்து வந்துச்சு, இதுதான் நம்மளோட கேள்வி. ராஜராஜன் மொபைலுக்கு எந்த போன்ல இருந்து வந்துச்சு என்பதை விசாரித்தால் அதற்கான தொடர்ந்து பார்த்தா உண்மை என்ன என்ன என்பதை கண்டறிய முடியும். ஏனால் இது சாதாரண விஷயம் கிடையாது. இது ஒரு ஒரு சிட்டிங் ஜட்ஜு மேல அரசியல் சட்ட விரோதமாக அவர் செயல்படுகிறார் என்ற விவரங்களை நான் தொகுத்து அனுப்பிய புகார். நான் எந்த வாட்ஸ்அப் குழுவிலையும் அதை பகிரல, எந்த சமூக வலைத்தளத்திலும் அதை பகிரவில்லை. ரிஜிஸ்டர் போட்டு போஸ்டில் அனுப்பினேன். என் கையில் இருக்க காப்பியில் கூட கையெழுத்து தான் போட்டு வச்சிருக்கிறேன், சீல் இல்லை. ஆனால் பகிரப்பட்ட காப்பியில் சீலோட ஸ்கேன் காப்பியாக வந்திருக்குது. அப்போ ஸ்கேன் பண்ணி யாரோ அனுப்பி தான் இதை செய்திருக்கிறார்கள். இப்போ இதில் கேள்வி முக்கியமாக என்னன்னா, ஒரு வழக்கறிஞர் அனுப்பிய புகாரை அதை உச்சநீதிமன்றத்துக்கு நம்ம அனுப்புகிறோம், அதே புகார் இங்கே பகிரப்படுது அப்படின்னா அந்த புகாரோட ரகசியத்தன்மை என்ன, அனுப்பிய நபருக்கான பாதுகாப்பு என்ன, அவர் உயிருக்கு எப்படி ஆபத்து ஏற்படும், அதன் தொடர்ச்சியாக இங்கே உச்ச இங்கே நீதிமன்றத்தில் நடந்தது நீதிமன்ற அவமதிப்பு பிரச்சனையெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க. அப்போ சாதாரண மக்கள், மற்ற வழக்கறிஞர்கள் சிட்டிங் ஜட்ஜு மேலே எப்படி கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க? இந்த கேள்வி இருக்கா இல்லையா? இப்போ என் பேரை பொதுவாக கூட ஒரு பயிரக்கூடிய நபர்கள் என் பேரை மறைச்சிட்டுனாலும் பகிரணுமா இல்லையா? அது ஒரு ஒரு சட்டப்படியான ஒரு விஷயங்க. ஒரு விக்டிம் பேரை வந்து நீங்க பகிரக்கூடாதுன்னு போற, அதே போல புகார்தார் ரகசியமா கொடுத்தது என் பேரை பகிரக்கூடாது, அதுவே அஃபென்ஸ். என் பேரோட சேர்த்து அவர்கள் பகிர்ந்ததே குற்றம். எனவே சைபர் crime காவல் நிலையம் இன்னைக்கு வரை எஃப்ஐஆர் போடாம இருக்கிறதே எனக்கு சங்கடமா இருக்குது. இப்படி ஒரு முக்கியமான பிரச்சனையில எஃப்ஐஆர் போடாம அவங்க இருக்கிறாங்க. எஃப்ஐஆர் உடனே போட்டு இதை கண்டறிய வேண்டும் என்ற கோரிக்கையை நான் வைத்திருக்கிறேன். அதன் அடிப்படையில் உரிய விசாரணையை அவர்கள் செய்வார்கள் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.